Chennai Tsunami Nagar, Ezhil Nagar மற்றும் கண்ணகி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகளின்றி சிதலமடைந்த குடியிருப்புகளில் உயிர் பயத்துடன் வாழ்ந்து வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். அடிப்படை வசதிகளின்றி அல்லல்படும் மக்களின் அவலநிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
4 ஆண்டுகளாக மின் இணைப்பை துண்டிக்காமல் தூங்கிவிட்டு திடீரென 2,10,000 ரூபாய் பில்லுடன் வந்து பில் கட்டு இல்ல ரிமாண்ட் செய்வேன் என மின் ஊழியர்கள் மிரட்டியதால் ஆட்டோ ஓட்டுநர் தற்கொலை செய்து கொள்ள தற்போது நிற்கதியாய் நிற்கிறது அவரது குடும்பம். சென்னை தேனாம்பேட்டை நல்லாந்தேரு பகுதியின் சொந்த வீட்டில் குடும்பத்தோடு வசித்து வருபவர் விஜயகுமார். 2020ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை விஜயகுமார் மின் கட்டணம் செலுத்தவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில்தான் விஜயகுமாரின் வீட்டுக்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு சேர்த்து மொத்த மின் கட்டணமாக 2,10,000 ரூபாய்க்கான பில்லை எடுத்துக்கொண்டு வந்துள்ளனர் மின்வாரிய அதிகாரிகள். விஜயகுமார் வீட்டின் மின் இணைப்பை துண்டித்த அதிகாரிகள் மின் தொகையை உடனே செலுத்த வேண்டும் என கட்டாயப்படுத்தியதாகவும் தெரிகிறது. தவறும் பட்சத்தில் போலீசில் புகாரளித்து ரிமாண்ட் செய்து விடுவேன் என விஜயகுமாரை மின்வாரிய அதிகாரிகள் மிரட்டிச் சென்றதாகவும் தெரிகிறது.
கரண்ட்டுக்காக 3 வருஷம் கட்டாமல் இருந்தேன். திடீர்னு வந்து போலீஸ்காரன் விபி ஆஃபீஸில் வந்து உன் பேரில் தானே கரண்ட்டு இருக்குது, இது உள்ள ரிமாண்ட் பண்ணிவிடுவேன், கரண்ட்டு கட்டலன்னா அப்படின்னாங்க. வட்டியெல்லாம் போட்டு 2,10,000 கட்டி ஆகணும். நாங்கள் பேசினோம், 1.5 லட்சம்னா கட்டினோம். 1.5 லட்சம் கட்டினா தான் நான் உனக்கு கொடுப்பேன் சொன்னேன். அதனால எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் ஒரே பிரச்சனை தான் எங்கள் 2 பேருக்கும். நான் செத்துருவேன் செத்துருவேன், சாப்பிட்றது இல்லை.
ஆனால் ஆட்டோ ஓட்டி பிழைப்பை நடத்தும் விஜயகுமாருக்கு 2,10,000 என்பது எட்ட முடியாத தொகையாக இருந்த நிலையில் உதவி கேட்டு பல இடங்களில் முயன்ற போதும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஓடாமல் இருந்த மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் விஜயகுமார். கொரோனாவால் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டு மக்கள் வீட்டுக்குள் முடங்கிய 2020-21 காலகட்டத்தில் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த விஜயகுமார் மின் கட்டணம் செலுத்தாமல் இருந்த நிலையில் அதிகாரிகளும் அதனை கண்டுகொள்ளாமல் விட்டதாக தெரிகிறது. அதன் பிறகு 1.5 லட்சம் ரூபாய் பில்லுடன் 2022ஆம் ஆண்டு மின்வாரிய அதிகாரிகள் விஜயகுமாரின் வீட்டுக்கு வந்த நிலையில் தனது ஏழ்மை நிலையை எடுத்து கூறி விஜயகுமார் கால அவகாசம் கேட்க அப்போதைக்கு சில ஆயிரங்களை லஞ்சமாக வாங்கிக் கொண்டு மின் இணைப்பை துண்டிக்காமல் சென்றுள்ளனர் மின்வாரிய அதிகாரிகள்.
1.5 லட்சம் இதுக்கு முன்னாடியே கட்டினோம். பட் அங்கே ஏஏ வந்து ஒரு பாதி பேர் வந்து அந்த காசை எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டாங்க. அப்புறமா அவங்க கிட்ட பிடிச்சி அவங்க கிட்டேருந்து பாதி காசு, அவரே பாதி ஏவே வந்து அவங்க கொஞ்சம் பாதி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி கமிஷன்.
ஆனால் காலம் கடக்க கடக்க மின்கட்டண பாக்கி தொகை ஏறிக்கொண்டே சென்றதால் 1 லட்ச ரூபாயை வட்டிக்கு கடன் வாங்கி விஜயகுமார் மின்வாரிய அதிகாரிகளிடம் கொடுத்ததாக தெரிகிறது. ஆனால் முழு தொகையையும் கட்டினால் மட்டுமே ரசீது போடப்படும் என தெரிவித்த மின்வாரிய அதிகாரிகள் விஜயகுமார் செலுத்திய 1 லட்ச ரூபாயை அவரது மின்கட்டண கணக்கில் வரவு வைக்காமல் வாயில் போட்டுக் கொண்டதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில்தான் தற்போது 2,10,000 ரூபாய்க்கான பில்லை எடுத்துக்கொண்டு மின்வாரிய அதிகாரிகள் விஜயகுமாரின் வீட்டுக்கு போக கடன் வாங்கி கட்டிய பணம் அதிகாரிகளின் லஞ்ச கணக்கில் எழுதப்பட்டது விஜயகுமாருக்கு பின்னாளில்தான் தெரிய வந்துள்ளது.
ஆனால் இங்கே நிறைய வீட்டில் 1 லட்சம் 2 லட்சம் வர வரைக்கும் விட்டுடுறாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ இவ்வளோ கட்டணும் வந்து கொடுங்கன்னு சொன்னால் எப்படி கொடுப்பாங்க? 2000 ரூபாய் கரண்ட் பில் கட்ட முடியாதா? இவ்வளோ கரண்ட் பில்லு சேர்ந்துச்சு அவங்க கையில். 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டினா எப்படி கட்டுவாங்க? இதால் ஒரு உயிரே போய் 2 பொண்ணு ஒரு குழந்தை குடும்பமே கெட்டு போச்சு. இப்போ அவங்களுக்கு அவ்வளோ கடங்குது. என்னை வந்து கேட்டா மேடம், என்னை வந்து கேட்டா, அக்கா நகை இருந்தால் கொடுங்கக்கா, ஹெல்ப் பண்ணுவேன், நகை இருந்தால் கொடுங்க, நான் வச்சு கட்டிட்டு என் மானத்தை காப்பாற்றுக்கா, என்னை ரிமாண்ட் பண்ணுறேன்றாங்க, எனக்கு பயமாக்குது, நான் ஜெயிலுக்கு போனதே கிடையாது, எனக்கு பயமாக்குதுன்னா. எப்பா என்னென்ன முன்ன மாதிரி நகை இல்லைப்பா, நான் என்னப்பா பண்ணுறதுன்ட்டு என் கையில் கிடச்சதை எதுவோ ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து அமிச்சேன்.
கட்டிய பணத்தை இழந்ததோடு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட நிலையில்தான் அதிகாரிகளின் ரிமாண்ட் நடவடிக்கைக்கு அஞ்சி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் விஜயகுமார். 2020ஆம் ஆண்டு விஜயகுமார் மின் கட்டணம் செலுத்த தவறிய போதே அவரது மின் இணைப்பை துண்டித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் 2,10,000 ரூபாயாக வளர்ந்து அது விஜயகுமாரின் உயிரையே குடிக்கும் அளவுக்கு நீண்டிருக்காது. ஆனால் கை நீட்டி சம்பளம் வாங்குவதில் அக்கறை காட்டும் மின்வாரிய அதிகாரிகள் கடமையில் கோட்டை விட்டதோடு விஜயகுமார் கட்டிய 1 லட்ச ரூபாய் பணத்தையும் ஏப்பம் விட்டதுடன் நீண்ட தூக்கம் தெளிந்த பிறகு பில்லை தூக்கிக் கொண்டு வந்ததே இந்த விபரீதத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. விஜயகுமாரை இழந்து அவரது குடும்பம் தற்போது நிர்கதியாக நிற்பதற்கு மின்வாரிய அதிகாரிகளே பொறுப்பு என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.